Hi friends, welcome to Golden House in Tamil. இது நம்ம வீடோட பின்பக்கங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்தே பின்பக்கமாகவும் போகலாம், இல்லை சுற்றி வந்து இந்த பக்கமும் பின்பக்கம் போகலாம். அது இன்னொரு வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த பக்கம் அந்த வீட்டுக்கு பின்பக்கம் நான் கையால் காட்டுறேன் பாருங்கள். அந்த பக்கம் வந்து காடுகள் இருக்குது. அந்த காட்டுக்கு தான் இப்போ உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். ஏன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நம்ம வீடோட சைடு தாங்க. சைடில் இந்த பக்கமாக வந்தோன்னா மதில் சுவரை ஒட்டி இப்படி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பெரிய கிரவுண்டு இருக்குது. இது நம்மளோட வீடோட பின்பக்கம் உள்ள காம்பவுண்டு. அந்த பக்கமும் ரோடு இருக்குது, அந்த சைடும். அது இன்னொரு பக்கம் இன்னொரு தடவை நான் அதை காட்டுக்கு போகிறோம் இல்லையா, அது இன்னொரு தடவை ஒரு தடவை போகிறதுக்கு கண்டிப்பாக போகணும். அதையும் நான் வந்து அந்த பதிவில் அந்த ரோட்டையும் நான் காட்டுறேன். இந்த பக்கம் இந்த ரோடும் பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு சைடுலேருந்து வர்ற ரோடு. இங்கே எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே தாங்க போகிறோம். முன்னாடினா எக்கச்சக்கமான காடுகள் இங்கே இருந்துச்சு. இப்போ நம்ம போயிட்டுருக்க இடமெல்லாமே காடாக தான் இருந்துச்சு. மரங்கள் அப்படியே அடர்ந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், நாங்கள் வந்ததுக்கப்புறம் நிறைய வீடுகள், எக்கச்சக்கமான வீடுகள் வந்து வந்துருச்சு எங்கிட்ட. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சீனரி ரொம்ப சூப்பராக இருக்கும், காலை மாலை ரெண்டு நேரமுமே. அதனால் எல்லோரும் அதுக்கு வந்து அதை கவர்ந்து இழுத்துருச்சு இயற்கை. அதனால் நிறைய பேர் இந்த பக்கம் வீடு வச்சுருக்காங்க. இயற்கை விரும்பிகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடு நான் இன்னொரு தடவை அந்த வீட்டுக்கே நான் போய் காட்டுறேன். ஃபுல்லாக அந்த மதில் சுவரெல்லாம் வந்து விழுந்துருச்சு. ஏன்னா அந்த பக்கம் நல்ல இறக்கம் குழிங்க. இது மேட்டில் இருக்குது இந்த வீடு. அதனால் திரும்பி வந்து கம்பியெல்லாம் போட்டு திரும்பி அந்த மதில் சுவர் வந்து கட்டுறாங்க. இது வந்து காட்டு செத்தி, செத்தி பூன்னு சொல்லுவோம்ல, இட்லி பூ, காட்டுப்பூ. இந்த பூ தான் வந்து இங்கே அதிகமாக வந்து பிரார்த்தனைக்கு சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துறது. அதுவும் இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கிற குளிகன் தையம் அதுக்கெல்லாம் வந்து இந்த பூ தான் பயன்படுத்துவாங்க. ரொம்ப விசேஷமான பூ இது. இது மாதிரி வீட்டில் வளர்க்குறது இல்லைங்க. வீட்லேயும் 2-3 வகை இருக்குது. இது காட்டில் வளர்கிற செடிகள். அந்த செடிகளில் உள்ள பூ தான் இதுக்கு வந்து படைப்பாங்க. இப்போ நம்ம எதுக்கு வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இப்போ பார்த்துருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இதை சுற்றி அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த பதிவில் அதை வந்து விரிவாக சொல்கிறேன். கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.